يعني نخرج على الملك ولا نخرج من يعني كده نحن خارجين من هنا.
பெரிய பிள்ளைங்களோட ஃப்ரெண்டோட எல்லா இடத்துலும் வந்திருக்கோம். இருங்க, இதுதான் தம்பி அன்சாரியோட தம்பி. போடுங்க, 2 ரியால் தான் போடு. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சவுதி அரேபியா ஜித்தாலேருந்து உங்கள் சருப்பு. யாரை நம்புறதுனே தெரில தாசனாங்கிற மாதிரி முடிஞ்சு. சவுதியில் என்னமோ விசா வச்சு விசாங்கிற வீடியோவே எடுக்க முடியாதா என்ன இது? வீடியோ எடுத்தால் பர்மிஷனை வாங்கிக்கிட்டு எடுக்கணுமா? கவர்மெண்ட்டுக்கு 15,000 ரியால், 3 லட்ச ரூபா பணம் கட்டணுமா? அப்படி ஃபைன் போட்டால் நம்ம தேவையில்லாத வீடியோலாம் எடுத்து போட்டு ஃபைன் அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணி ஏதாவது ஃபைன் ஆகிடுச்சுன்னா நமக்கு 30,000 ரியாலு. அப்படியே 6 லட்ச ரூபாய்க்கு மேலே 3.5 லட்ச ரூபா வரும், 15,000 ரியால் எப்படியும். அதுக்கப்புறம் நமக்கு 6 லட்சம்னா 7 லட்ச ரூபா கிட்ட வந்துடும்னு நினைக்கிறேன். 6.5 லட்சம் வரும், சாரி 6.5 லட்சம் வரும் எனக்கு தெரிஞ்சு. ஒரு குத்து மதிப்பாக சொல்கிறேன், உடனே பர்ஃபெக்டாக கேட்காதீங்க. 6 லட்ச ரூபாய்க்கு மேலே ஃபைன் வந்துருமா? இப்போ என்ன பண்ண, இப்படி நடந்துருச்சே தாசன்னாங்கிற மாதிரி யாரை நம்புறதுனே தெரிலண்ணா. ஐயோ, இந்த மாதிரி நான் எப்படிங்க வீடியோ எடுக்கிறது? அதை யாராவது தெளிவாக படிச்சிங்களா என்ன ஏது? எனக்கு இப்படி தான் தகவல் வந்துருக்கு. கவர்மெண்ட்டுக்கு பணம் கட்டிட்டு வீடியோ எடுக்கணுமா? அது என்ன பண்ணணும் ஏதுன்னு எனக்கு சரியாக தெரில. சரி, இப்படியே நம்மளை ஒண்டி காமிச்சிட்டு வீடியோ எடுப்போம். சப்போர்ட் பண்ணுங்க நண்பா. நான் ஊருக்கு போய் குக்கிங் சேனல் ஆரம்பிக்கிற முடிக்கும் ஒரு உதவியாக இருக்கும் எல்லாருக்கும். ஓகேங்களா? ஓகே தம்பி, தாஜேஸ்ன்னு சொல்லிட்டு அல்பேக் எப்படியோ அதேமாதிரி தாஜேஸும் இங்கே ஒன்று இருக்குது. அதில் தான் இப்போ பில் போட்டு நிற்கிறோம். தம்பி, இது கஃபீலுக்கு ஒரு ரோஸு, ஒரு கோழியை அப்படியே ஒரு ஹீட் பண்ண மாதிரி இருக்கும். அது பேர் ரோஸுன்னு சொல்லுவாங்க. கப்சா கடையில் வாங்குற மாதிரி தான். எப்படி போட்டிருக்கு பில்லு? ஓ, ஃபௌரோஜ் மீல்ஸ் தான் போட்டிருக்கு. கோழியோட வரும் 31 ரூபா. அப்புறம் சாண்ட்விச் ஒன்று இதுலேயே அப்படியே பேக் பண்ண மாதிரி உள்ள சிக்கனை வச்சு மேலே பொற பொறன்னு பொரிச்சிருப்பாங்க. அது பெரிய பிள்ளைக்கு. இவங்க நடுப்புள்ள லாஸ்ட்டு புள்ள 3 பேரும் பக்கத்துக்கல்ல இறங்கி பில்லு போட்டிருக்கு. இப்போ நடு பொண்ணு என்னன்னா அது KFC. இது தாஜஸில் கஃபீலுக்கும் பெரிய பொண்ணுக்கும் வாங்கியாச்சு. அது ஒரு 2 பேரும் பில்லை போட்டுக்கிட்டு ஸ்கூல்லேருந்து இப்போ தான் அழைச்சிட்டு வந்தேன். காலைல ஸ்கூலு காலேஜு தூங்கினேன், சாப்பிட்டேன், எல்லாம் பண்ணேன், எல்லாத்தையும் எடுக்கலை. இன்றைக்கி வியாழக்கிழமை நைட்டு எப்படி சுற்றுவாங்க, எங்கேயும் போவாங்க, என்ன ஏது எல்லாம் பார்ப்பாங்க. அதனால் அதை இப்போ எடுக்கலை. இன்னும் இந்த டயத்துலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். அப்படி இப்படிமா தான் இருக்கும் நண்பா. எனக்கு நீங்களை சப்போர்ட் பண்ணியே ஆகணும், சப்ஸ்கிரைப் பண்ணியே ஆகணும். எல்லோரும் எனக்காண்டி ஊருக்கு போகிற முடிக்க கொஞ்சம் நெருக்கி ஓரளவு கடனை கொடுத்துட்டு மாசலாமாக சொல்லிட வேண்டியதான். ஊருக்கு போகணும், பொண்டாட்டி புள்ளையோட போய் சந்தோஷமாக இருக்கணும். அப்படியே ஒரு சேனல் ஆரம்பிக்கணும், ஒரு டீ கடை ஏதாவது வைக்கணும். அதுதான் என் ஆசை. சேனல் நல்லா ஹிட் ஆச்சு, சமைக்கிற வீடியோ போச்சுன்னா அப்படியே கண்டினியூ போய் மக்களுக்கு, ஏழை மக்களுக்கெல்லாம் அப்படியே ஆக்கி தெருவில் இருக்கிறவங்க, ஒரு இதில் ஹோமில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொடுத்து அதையும் வீடியோ எடுத்து நம்மளுக்கு வருமானம் வருதுன்னா அதில் செஞ்சு அவங்களுக்கும் கொடுப்போம். எல்லாமே உங்களுக்கு தான் வந்து சேரும். அதை பார்த்தா அதில் உள்ள நன்மையும் உங்களுக்கு தான் வந்து சேரும். அது மாதிரி ஏதாவது பண்ணுவோம். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். காலே கேஃபாலா குவைஸ் كويس. نوم جوال شو كله. Okay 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 நண்பா, நான் இப்போ இங்கே முடிச்சுட்டு அடுத்தது என்ன ஏதுன்னு பார்த்துட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுறேன் நண்பா. ஓகேங்களா?
نهاية.
அது ஆட்டோ மால் வந்திருக்கோம். நைட்டு 9:30 மணி ஆயிடுச்சு. பிள்ளைங்க 3 பெரிய பிள்ளைங்களோட ஃப்ரெண்டோட எல்லாத்தரும் வந்திருக்கோம்.
يعني نخرج على الملك ولا نخرج من ورا؟ يعني كده نحن خارجين من هنا.
இருங்க இதான் போதுங்க.
عبد الجليل لف هذا ورا.
பொண்ணுங்க கிளம்பி இந்த போது பாருங்க. எல்லாம் இன்னொரு வண்டி இங்கே வந்து வெயிட்டிங்கில் நிற்கிது. ஃப்ரெண்ட்ஸோட போகிறாங்க. நம்ம பொண்ணு, நம்ம பெரிய பொண்ணோட ஃப்ரெண்ட்ஸு 2 பேர் போயிட்டாங்க. இது ஒரு 2 பேர் இப்போ தான் போகிறாங்க. இது எப்படின்னா ஆட்டோ மால்னு சொல்லிட்டு மலிக் ரோட்டில் இருக்குது நண்பா. ஃபுல்லாக கார் கம்பெனி தான். அதுக்கு வந்து பார்க்குற மாதிரி எல்லா காரையும் வெளியிலலாம் நிற்க வச்சு எல்லா கம்பெனி காரும் நிற்கும் இங்கே. ஹோண்டாய், டொயோட்டா, லெக்ஸஸ் இந்த மாதிரி பல வெரைட்டிகள் காரு இங்கே உண்டு. இப்போ என்னை வீட்டுக்கு போக சொல்லிட்டாங்க. திருப்பி அவங்க எப்போ வராங்க என்னங்கிற விஷயம் நமக்கு தெரில. நம்ம வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான். அதுக்கப்புறம் மேடம் இல்லை நடுப்புல எங்கேயும் டியூட்டி எதுவும் இருக்கா என்னன்னு தெரியாது நண்பா. அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். ஓ, பிள்ளைங்க குழந்தைங்களாம் வண்டி ஓட்டுது. ஓகே ஓகே, அது ஃப்ரெண்ட்ஸு வண்டி ஓட்டுது, அதனால் அதுவெல்லாம் போதுவோம். ஓகே, நல்லதாக போச்சு. யாருன்னே தெரில, ஒரு நம்பர்லேருந்து கால் வருது. இதான் மலிக் ரோடு. இப்படியே போனோம்னா ரைட் சைடு திரும்பினோம்னா நம்ம போலீஸ் வண்டி போகுது. போலீஸ் பார்த்தாரா என்னன்னு தெரியலையே. செல்லை வேற கையில் வச்சுட்டே போகிறேன்னே. ரோடை பேர்த்து வச்சுருக்காங்க. ஓகே நண்பா, இப்படியே நம்ம ரைட் சைடு திரும்பி அடுத்தது அமீர் சுல்தான் ரோட்டுக்கு போயிட்டுருக்கோம். அப்படி போய் தான் போகணும். இதில் யூட்டன் போட்டு திருப்பி அங்கே போய் யூட்டன் போட்டுட்டு இருக்குது சிரமம். இதில் போய் ரைட் எடுத்து பின்னாடி வெளியே போயிடுற மாதிரி. இது எல்லாமே கொஞ்சம் மலிக் ரோடுங்கிறது விஐபி மாதிரி ஃபுல்லாக ரோடாக தான் இருக்கும் இந்த ரோடு. இதுக்கு தாண்டி தான் லெஃப்ட் சைடு கடற்கரைக்கு போகணும். இது அப்படியே கடற்கரை தான். நான் எப்படி போகிறேனோ இது போகிற முடிக்குமே அப்படியே கடற்கரை தான் ஃபுல்லாகவே. வாங்க, நைட்டில் பெட்ரோல் பங்கு பார்த்தீங்களா இல்லையா, எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்கும். ஐயோ போலீஸ்கார் நிற்கிறாரு, இருங்க பவுஸ் பண்ணிக்கிறேன். காட்டலாம் நினச்சேன், அவ்வளோ கலராக இருந்துச்சு உள்ள லைட்டு ஈட்டுமா. சரி நண்பா, நான் அப்படியே போயிட்டு அடுத்த டியூட்டி வரும்போது உங்கள்கிட்ட கண்டினியூ பண்ணுறேன். ஓகேங்களா? பார்த்துங்க. இதுதான் நைட்டில் இன்றைக்கி வியாழக்கிழமைங்கிறனால இப்படி தான் ஃபுல்லாக க்ரௌடாக இருக்கும். 1 மணி 2 மணி முடிக்கும் வேலை நடக்கும். அங்கங்கே எல்லோரும் போவாங்க வருவாங்க. எதுவும் ஃபங்க்ஷன் மாதிரி இருந்தால் போயிட்டு வருவாங்க. இவ்வளோ தான் நண்பா. இதில் நான் இப்போ ரைட் எடுக்க போகிறேன். இங்கே இல்லை, அடுத்த லாஸ்ட்டு எண்டில் இந்த ரோட்டு சிக்னலுக்கு முன்னாடி ஒரு ரைட் எடுத்துருவேன். ஓகே, அடுத்தது டியூட்டியில் கண்டினியூ பண்ணுறேன். அதான் தம்பி, அன்சாரியோட தம்பி. போடுங்க, 2 ரியால் தான் போடணுமா? டீ குடிக்க பார்க்க வந்தோம். எனக்கு அது லாஸ்ட்டில் உள்ளது. அதே தான், டீ தான். பொண்ணை விட்டுட்டு அப்படியே வந்தேன். வந்த இடத்துல டீ குடிச்சிட்டு போகலான்ட்டு மிஷினில் 2 ரியாலுக்கு மிஷின் டீ வாங்கி குடிச்சிட்டு, இவர் ரொம்ப காலமாக நமக்கு தெரியும், சில பல வீடியோவில் பார்த்துருப்பீங்க. என்ன ரியாஸு, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கலாம் இல்லை, சாதாரணமாக பேசு வீடியோ.
இல்லையா? நல்லா இருக்கே.
அதுதான் வேணும் மக்களுக்கு. இரு டீ எடுத்துக்க, நம்ம வெளில போயிடுவோம். இன்னொன்று போடு. ரெண்டையும் ஒரே ட்ரிப்பே போடலாம் அந்த காசை, தெரியுமா?
போடலாம் போடலாம்.
வெளில வந்துக்கிட்டே இருக்கும்.
கொஞ்ச நேரத்தில் இப்படி வந்துடும்.
வேகமாக தள்ளணுமா? அப்படியே பொண்ணை விட்டுட்டு இந்த ஒரு பார்த்துட்டு போகலாம் அந்த ரியாஸை. ரொம்ப எத்தனை வருஷமா ரியாஸ் நீ வேலை பார்த்துட்டு இருக்க?
நான் வந்து 7 வருஷமா வேலை பார்க்குறேன் இந்த வீட்டில்.
7 வருஷமாக வேலை பார்த்துட்டு இருக்க.
ஒரே வீடு.
ஆனால் ஒன்று, இந்த வீடு எப்படின்னா கஷ்டம், ஆனால் சமாளித்து பார்க்குறாப்புல. கரண்ட்டு போகக்கூடாதுன்னு டிவியே கழட்டிட்டு போயிட்டான், கரண்ட் பில் அதிகமாக வருதுன்னு. பார்த்துங்க.
அது
அது என்னது, ஏசி ஓடுனா கரண்ட் பில் அதிகமாக வருதுன்னு வந்து ஏசி ஆஃப் பண்ணு, அதிகமாக ஓடாத அப்படிமா.
ஏசி ஆஃப் பண்ணுமா?
பார்த்துங்க, இந்த மாதிரிலாம் சமாளித்து 7 வருஷம் ஒரே வீட்டில் வேறு இதோட மோசமான வீடாக கிடைக்குமோன்னு சொல்லிட்டு இதுலேயும் அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டுறாப்புல. அதாவது மோட்ரு ரூமும் அதுலேயே, அவங்க படுத்துருக்கிறதும் அதே இதில். பாத்ரூம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக இருக்கும். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட்டு, அதில் உட்காந்து தான் இத்தனை வருஷமாக குளிச்சுக்கிட்டு வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருந்திருக்கிறாப்புல. நிற்க கூட முடியாது பாவியா. அந்த மாதிரி ஒரு கஷ்டமான வீடுங்க. அந்த ரூமை காட்டணுங்க, உங்க ரூமை எப்படிலாம் இருக்குன்ட்டு.
ஆ, காட்டு.
உண்மையிலேயே ஒரு சார்ஜ் மாதிரி போட்டு காட்டணும், இந்த மாதிரிலாம் சவுதியில் வாழ்க்கை ஓடிட்டு இருக்குன்ட்டு. ஆனால் அதுலேயும் ஓட்டிட்டியா ரொம்ப கத்தி. அன்னைக்கு என்ன டிக்கெட்டை போடுன்னு சொல்லிட்டியாமா?
ஆமா.
சரி சரி, டீயை குடி. டீ குடிச்சிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் பேசிட்டு வரலாம்னு நினச்சோம். சொல்லு, கொஞ்சம் வேகமாக சொல்லு, சவுண்டா.
அதான் எதா இருந்தாலும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டுனா ஓட்டலாம்.
எல்லா வீடும் அமைஞ்சிடாது ஏன்?
எல்லாம் கூட அமைஞ்சிடாது.
ஒரு சில பேருக்கு 100க்கு ஒரு 10 வீடு நல்ல வீடாக இருக்கலாம், பாக்கி 90 வீடு மோசமாக தான் இருக்கும்.
ஆமா.
இங்கே வரவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஹவுஸ் டிரைவராக வேலை பார்த்தா என்ன கஷ்டம் நஷ்டம்னு.
5.25 வருஷம் ஊருக்கே போல.
ஆமாம், 5.25 வருஷம் ஊருக்கே போகல.
அதுவும் ஒண்ணு. அதையும் சொல்லு.
மாட்டிக்கிட்டு விசா தேடினாப்புல நம்ம ஏரியாவுக்குள்ளே கிடைக்கணும், கடைசியில் முடிக்குமே கிடைக்கல. சரி போயிட்டு வந்துட்டே வருவோன்ட்டு இந்த கஃபில்ட்டே வந்து இப்போ ஓட்டிகிட்டு இருக்காப்புல. அப்படியே போயிட்டு கல்யாணமும் பண்ணிட்டு வந்தாப்புல. அதான் ஒரே எதிரியா. இதுவும் விசா இன்னமும் கிடைக்கல. நிறைய பேர் நீங்கள் கேட்டுட்ருக்கீங்களே, இவர் ரொம்ப நெருக்கம், இவரு கேட்டே விசா இங்கே எனக்கு கிடைக்கல எங்கள் ஏரியாவில். இவ்வளோக்கும் யார்? அன்சாரிக்கு சின்னம்மா பையன், சின்னத்தா பையன், சின்னம்மா பையன் எல்லாம் ஒன்று தானே.
எல்லாம் ஒண்ணுதான்.
ஓகே நண்பா, டீயை குடிச்சிட்டு கொஞ்சம் பேசிட்டு அடுத்து கண்டினியூ பண்ணுறேன். தலைவரோட ரூமுக்கு தான் போகிறேன். பாருங்கள் அந்த ரூமை, வாசல்லேருந்து உள்ற ஒரு படுத்திருக்க இடம் பார்த்துங்க. சின்ன கோணு ஒரு ஃப்ரிட்ஜு ஓடுதா? இருட்டாக இருக்குது, ஆனால் ஓடுது போல இருக்குது. இதுலேயே சமைச்சிக்கிறாப்புல. இங்கே பாருங்க, இந்த அடுப்பில் ஒண்டியுமே சமைச்சு வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு. ஜாமான் என்னது இதெல்லாம் ஊறி போய் கிடக்குது, வெங்காயம் இது பூண்டு மாதிரி. இந்த ஏசி வெளியில் சவுண்டு கேட்குறதுனால தலைவர் வந்துடுவார் சவுதி, வந்து தட்டுவார். இங்கே பாருங்க, இந்த மோட்ரு அப்பப்போ நாம் தான் ஆஃப் பண்ணணும், நாம் தான் போட்டு விடணும். மோட்ரும் இங்கேயே ஓடும் சவுண்டில். இதை பாருங்கள், பாத்ரூமை பாருங்கள் தலைவா எப்படி இருக்குன்னு. இதில் எங்கே நின்று குளிப்பீங்க, அவ்வளோதான் இடமே. இதெல்லாம் கிடையாது, சும்மா அது சந்து மாதிரி சொட்டு போகணும். இங்கே பாருங்க, இதில் இப்போ மாதிரி பரவாயில்ல போலே. ஒரு வாஷ் பேஷன் வேறு இதில் கழுவுறதுக்கு ஒன்று இருக்குமே. அப்போ சுத்தமாக எடுத்துட்டியா? குளித்தாலும் தண்ணி வெளியில் வந்துடும். இப்போ ஓரளவு ஓகேயா தெரியுதியா அந்த பேஷன் எடுத்தது? இந்த பாத்ரூமுக்கு நாங்கள் போகவே மாட்டோம். வந்துட்டு அப்படியே வெளில நின்று பேசிகிட்டே நின்றுட்டு போயிடும். இதுதான் நண்பா. இவருங்க இந்த சீலிங்கி தலை வேற இடிச்சிடும். பாத்ரூமில் உட்காந்துட்டு நேராக நிமிந்தோம்னா இப்போமே நம்ம தலைக்கு இடிக்கிற அளவுக்கு தான் இருக்கு. பாருங்க, தெரியுதுங்களா உங்களுக்கு? இவ்வளோதான் இடிக்கிற மாதிரி தான் இருக்கும். இதுலேயே வாழ்க்கையை ஓட்டி 7 வருஷம் ஓடிடுச்சு. ஓகே நண்பா, இந்த ரூமை பார்த்தீங்கன்னா உங்களுடைய கருத்து கமாண்டுகளை சொல்லுங்கள். ஓகே, பார்த்துட்டிங்களா ரூம் எப்படி இருந்துச்சுன்னு? இதுதான் அந்த ரூமு. இதில் தான் ஓட்டி சிரமத்தைங்கள்லாம் இது பண்ணி ரோட்டில் நம்ம வண்டி நிற்கிது பாருங்க. பார்த்தீங்களா இல்லையா? வாசலை திறந்தா யார் தட்டினாலும் வேறு தூக்கம் போயிடும். திறந்து ஒன்றும் யாராவது ஏதாவது கேட்டாலும் இந்த வாசலை செருப்பு கிடக்கிறத பார்த்துட்டோ இல்லை கதவு முயற்சி விடுறத பார்த்துட்டோ தட்டிடுவாங்களாம், தூக்கமும் போயிடுமா. அந்த மாதிரிலாம் கஷ்டமாக இருக்குது. நமக்காவது உள்ளே இருந்துச்சு கொஞ்சம் பயம் இல்லாமல். இது ரோட்லேயே இருக்கா, எல்லோரும் கதவை ஏதோ தட்டி டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருப்பாங்க. பக்கத்து பக்கத்து டிரைவரும் வந்து தட்டிடுவாப்புல, தூங்குறாப்புல என்னன்னு கூட கேட்காம. சரி ஓகே, அடுத்த டியூட்டி வரும்போது கண்டினியூ பண்ணுறேன்.